ஹாய், எல்லாரும் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் முக்கியமாக பாபி சாருக்கு முதல் வாழ்த்துக்கள். Demonte Colony is doing well and we really happy. So first பிடிஜியோட association ஒரு வெற்றியாக அமைஞ்சது எங்கள் எல்லாருக்குமே சந்தோஷம். ஏன்னா அடுத்தடுத்து நாங்கள் படம் பண்ணுறோம் பிடிஜியில். So really happy. And here we are, Chennai City Gangsters. நிச்சயமாக இது ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிமாக இருக்கும். நான் இன்னும் ட்ரெய்லர் பார்க்கல, டீசரை பார்க்கல இன்னும். But let's see. Manoj sir எப்போதுமே வந்து ஒரு விஷயம் செலக்ட் பண்ணுறாருன்னா அது கண்டிப்பாக அது வந்து ஏதாவது ஒரு விதத்தில் ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த படமும் கண்டிப்பாக அது ஒரு என்டர்டெய்னராக, ஏன்னா because star காஸ்ட்டை பார்க்கும் போதே தெரியுது, ஆனந்தராஜன், இந்த நம்ம எல்லாரும் கம்ப்ளீட் the பெட்டாலியனே பயங்கரமாக இருக்குது. அண்ட் வைபவ், கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் நிச்சயமாக this film is gonna be thorough என்டர்டெய்னர்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். And Imman sir, really happy that you're here. And எல்லாருமே இந்த ஃபுல் லிரிசிஸ்ட் கருணா, கங்க்ராட்ஸ்மா. பாட்டு எழுதுறீங்களா? All the best, wonderful lyricist. So I'm really happy and அந்த ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். And I wish them all the best and really happy to be here. Thank you guys, thank you so much. And director, debut பண்ணுறீங்க, it's gonna be a wonderful film for you too. All the best மா, all the best, thank you.
Thank you so much, Arun Vijay sir. Your word means a lot. So அடுத்தபடியாக என்னோட ஸ்டார் கேஸ்ட் சூர்யா கணபதி அவர்களை மேடைக்கு அழைத்து ஒரு சில வார்த்தைகள் கூறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ப்ளீஸ்.